இனிய தமிழ் நட்புகளுக்கு வள்ளுவன் இன்ஃபோடெக் சார்பாக எனது வணக்கம். நாம் ஒரு வங்கி கணக்கை துவங்கணும் அப்படின்னா அப்படின்னா இது வரைக்கும் வங்கிக்கு போயிட்டு நாம் ஒரு அரை நாள் செலவு பண்ணி நம்ம வங்கி கணக்கை துவங்குற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போது நாம் நம்ம மொபைல் மூலமாகவே ப்ரௌசர் மூலமாகவே ஒரு வங்கி கணக்கை ஒரு ப வெறும் பதினைந்து நிமிடங்களில் துவங்கலாம். அது எப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் மொபைல் ப்ரௌசரில் கூகுளோடைய பேஜை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் கனரா தியா அப்படின்ற சொல்லி நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்லேயே வந்து கனரா தியாவோட app வந்து ஓப்பன் ஆகும், வெப்பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த வெப்பேஜை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க, ஃபர்ஸ்ட்லேயே இருக்கும். ஸோ இந்த வெப்பேஜ் உள்ளே போனோடனே உங்களுக்கு மொபைல் நம்பர் கேட்கும். பேங்க்கில் நீங்கள் வந்து வங்கியில் வந்து எந்த ஒரு என்ன மொபைல் உங்கள் மொபைல் என்ன கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த எண்ணை நீங்கள் உள்ள உள்ளிடணும். இந்த மொபைல் நம்பர் மிக முக்கியமானது. இதை வந்து உங்கள் பர்மனெண்ட் நம்பர் எதுவோ அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ தியா அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டலி your account அப்படின்றத சுருக்கு தான் தியா அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஸோ இது வந்து ஆப்பும் இருக்குது, நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போய் சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். app மூலமாக நீங்கள் இதை பண்ணலாம். ஸோ உங்கள் மொபைல் நம்பரை நீங்கள் டென் டிஜிட் மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. கீழே கேப்சா இருக்கு இல்லையா, I am not a robot, அது கீழே five seven six three two four அந்த கேப்சா நீங்கள் டைப் பண்ணணும். நீங்கள் ரோபோட் இல்லை ஹியூமனுங்கிறதுக்கு அடையாளமாக இந்த நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். ஸோ லாகின் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஓடிபி ஒன் டைம் பாஸ்வேர்டுங்கிறது வரும். ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய கடவுச்சொல் உங்கள் மொபைலில் வந்து ஒரு குறுஞ்செய்தி மூலமாக வரும், எஸ்எம்எஸ் மூலமாக வரும். அதை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. அது நாலு இலக்க எண்ணாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓடிபி வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல் மெசேஜ் வந்துருச்சு, ஓகே கொடுத்துக்குங்க. ஸோ உங்கள் மொபைல் நம்பர் இதுக்கு உங்கள் நீங்கள் வந்து நெட் பேங்கிங் யூஸ் பண்ணிக்கலாம், மொபைல் பேங்கிங் எல்லாத்துக்குமே நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது எந்த ஸ்டேட்டில் எந்த பிரான்ச்சுக்கு உங்களுக்கு வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணுங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் தமிழ்நாடுன்னு செலக்ட் பண்ணிக்கிறேன். உங்களுடைய ப்ரிஃபர்டு பிரான்ச் உங்களுக்கு எது பக்கமோ, உங்கள் வீட்டுக்கு பக்கமாக இருக்கோ, உங்களுக்கு எது விருப்பமோ அந்த பிரான்ச்சை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கிற அந்த செக் பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து இந்தியா இல்லாத மற்ற நாடுகளில் வசிக்கிற மக்களுக்கு அந்த ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆப்ஷன் நமக்கு இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கு தேவையில்லை. ஸோ உங்கள் பிரான்ச் செலக்ட் பண்ணி ப்ரொசீட் கொடுங்க.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் நம்பர், பேன் நம்பர் இது ரெண்டையும் கொடுத்துட்டு வெரிஃபை பட்டன் நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும். ஃபார்ம் சிக்ஸ்டி வந்து எதுக்குன்னா செல்ஃப் டிக்ளரேஷன், பேன் கார்டு இல்லாதவங்களுக்கு கொடுக்குறது. ஸோ உங்கள் உங்கள் ஆதார் டீட்டெயிலாம் ஷேர் பண்ணிக்கிறனா பண்ணிக்கலாம். உங்கள் ஓட்டர் ஐடி, டிரைவிங் லைசன்ஸ் இதெல்லாம் நீங்கள் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா பின்னாடி கேஒய்சி டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணும்போது நீங்கள் கொடுத்தா போதும். ஸோ இதெல்லாம் நீங்கள் முக்கியமாக ஆதார் நம்பரு, பேன் நம்பரு கொடுத்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபைங்கிற பட்டன் நீங்கள் ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய நேம் வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ அது டிஸ்பிளே ஆனதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொசீட் கொடுக்கலாம். ஸோ உங்களோட ஆதாரை நீங்கள் தப்பு இல்லாமல் டைப் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பயிற்சிங்கிறதுனால, ஒரு வீடியோங்கிறதுனால நான் உங்களுக்கு ஒரு ஆதார் நம்பர், பேன் கார்டை வந்து ஒரு டம்மியாக நான் கொடுக்குறேன். ஸோ இதில் மெயின் நீங்கள் ஆதாரும் பேன் கார்டு நம்பரும் நீங்கள் கொடுத்ததுக்கப்புறமா நீங்கள் ஜஸ்ட் வெரிஃபைங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வெரிஃபைங்கிற பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் நேம் வந்து கொஞ்ச நேரத்தில் கீழே டிஸ்பிளே ஆகும். ஸோ அந்த டிஸ்பிளே ஆகிடுச்சுன்னா உங்கள் வெரிஃபிகேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் ப்ரொசீட் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கீழே வெரிஃபை கீழே நேம் வந்துடும். ஸோ அந்த நேமை நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுடைய இது கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரொசீடுங்கிறத கொடுக்கலாம். ஸோ அடுத்ததாக உங்களுக்கு வந்து ஒரு ஓடிபி ஜென்ரேட் பண்ண சொல்லி கேட்கும், ஒன் டைம் பாஸ்வேர்டு. இது எதுக்கு அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு அதில் நீங்கள் பதிவு பண்ணியிருக்கிற மொபைல் நம்பரில் நீங்கள் வெரிஃபை பண்ணுறதுக்காக. ஸோ எந்த நம்பர் நீங்கள் ஆதார் நம்பரோட லிங்க் பண்ணியிருக்கீங்களோ, இணைச்சிருக்கீங்களோ அந்த நம்பருக்கு உங்களுக்கு ஆறு இலக்க ஒரு ஓடிபி வரும். ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய கடவுச்சொல் ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து வரும். ஸோ அதுக்கு அதை நீங்கள் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் கன்ஃபார்ம் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் வேலிடேஷன் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். உங்கள் ஆதார் கார்டோட இந்த அக்கௌண்ட் வந்து உங்களுக்கு ஜாயின்ட் ஆகிடும். இதை நீங்கள் உங்கள் மொபைல் ப்ரௌசர், யூசி ப்ரௌசர் மூலமோ அல்லது க்ரோம் மூலமோ நீங்கள் பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லைன்னா ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு இதுக்குன்னே ஒரு app இருக்குது, canara diya அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி அது மூலமாக இதை நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் மொபைல் மூலம் பண்ணிக்கலாம். ஓடிபி வெரிஃபிகேஷன் சக்ஸஸ்ஃபுல் மெசேஜ் வந்துருச்சு. ஸோ ஓகே கொடுத்துக்கலாம். ஸோ இதில் ஐந்து வகையான அக்கௌண்ட் இருக்குது. இதை பற்றி டீட்டெயிலாக வேணால் உங்களுக்கு தனி வீடியோவில் நான் கொடுக்குறேன். இப்போதைக்கு நான் சேவிங்ஸ் BANK ACCOUNT வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ சேமிப்பு கணக்கை இப்போ நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது உங்களுடைய டேட், நம்மளுடைய பேசிக் அடிப்படை விஷயங்களை வந்து பதிவு பண்ணிக்கணும். அதாவது மிஸ்டர், மிஸ்ஸஸ் அந்த டீட்டெயில்ஸ், அப்புறம் உங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வேணும், debit card, net banking, S M S alerts, mobile banking இதெல்லாம் நீங்கள் கொடுத்துக்கணும். உங்களுக்கு எந்தெந்த ஆப்ஷன்ஸ் வேணுமோ, எந்தெந்த ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு வேணுமோ அந்த டிக் பாக்ஸை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இதில் நாமினி நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் என்னென்ன ப்ரெஸ் நீங்கள் டீட்டெயில் ஃபில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய டைட்டில் மிஸ்டர் அல்லது மிஸ்ஸஸ் அப்படின்றது, மெயிலாக உங்களுடைய இமெயில் ஐடி, ஒரு பர்மனெண்ட் இமெயில் ஐடி வச்சுக்கோங்க. எப்பயுமே வந்து பேங்க்கில் வந்து ஒரு இமெயில் ஐடியும் ஒரு மொபைல் நம்பரும் கண்டிப்பாக முக்கியம். அது இருந்தால் தான் நீங்கள் நெட் பேங்கிங் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் முடியும் ஈஸியாக. ஸோ கஸ்டமர் டைப், எஜுகேஷன் என்ன, ஆனுவல் இன்கம் என்ன, ப்ரொஃபஷன் என்ன, எல்லாமே நம்ம கொடுக்கணும். ஸோ அது எப்படின்றத இப்போ பார்க்கலாம். உங்களுடைய அட்ரஸ் வந்து ரெசிடென்டல் பிஸ்னஸ், அதாவது வீட்லேயே பிஸ்னஸ் பண்ணுறீங்களா அல்லது ரெசிடென்சியல் மட்டும் இருக்கா, உங்களுடைய அட்ரஸ் எந்த வகைப்பட்டது அப்படின்றத நீங்கள் கொடுத்துக்கோங்க. கஸ்டமர் டைப் இண்டிவிஜுவல் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. தனிநபருடைய இது அக்கௌண்ட் அப்படின்ற அப்படின்றது அர்த்தம். உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அண்டு உங்கள் வருமானம், வருட வருமானம் அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. உங்கள் ப்ரொஃபஷனல் என்னவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ரிலிஜியன் எது ஒரு எந்த உங்களது ரிலிஜியன் எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க, உங்கள் மதம். அப்புறம் உங்களுடைய பிசி எம்பிசி எதுவோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். பேக்வேர்டு நான் எம்பிசி செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே, அண்டு சிங்கிளாக மேரிடாக டிவோர்ஸ்டு அது மாதிரி டீட்டெயில் கேட்கும் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் வேணும் அப்படின்றத கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு நாமினி வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்னா எஸ் கொடுத்துக்கிட்டு நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து உங்கள் பாஸ்புக்கில் பிரிண்ட் ஆகிடும். ஸோ இந்த உங்கள் டீட்டெயில் நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கிறது கரெக்டான உங்களோட ஃபைனலாக செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு கன்ஃபார்ம் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய ஆப்ஷன்ஸ் எது எது வேணும், இ பாசிட் வேணுமா இல்லை செக் புக் வேணுமா, அதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த கன்ஃபார்ம் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் இன்னொரு மெசேஜ் கேட்டது, ஓகே கொடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளவுதான். இப்போ உங்களுக்கு ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஜென்ரேட் ஆயிடுச்சு. இந்த ஜென்ரேட் பண்ண ஏழு நாளில் நீங்கள் உங்கள் எந்த bank நீங்கள் ப்ரிஃபர் பண்ணியிருக்கீங்களோ அந்த பிரான்ச்சுக்கு இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுத்துட்டு உங்களுடைய உங்களுடைய ஐடி ப்ரூஃப் ஒன்று, அட்ரஸ் ப்ரூஃப் ஒன்று, ப்ளஸ் ரெண்டு ஃபோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இதை கொண்டு போயிட்டு நீங்கள் ஒரு ஆயிரரூபா டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஆயிரரூபா நகர் கிராமப்புறமாக இருந்ததுன்னா ஐநூறுரூபா கட்டினால் போதுமானது. ஸோ உங்களுடைய ரெண்டு passport passport size photos plus ஒரு தௌசண்ட் ருபீஸ் அல்லது ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் உங்களுடைய உங்களுடைய ஊரை பொறுத்து, அதாவது கிராமப்புறத்தை பொறு கிராமப்புறம் அல்ல நகர்ப்புறத்தை பொறுத்து, நகர்ப்புறத்தில் ஆயிரம் ரூபாய் கட்டணும். ஸோ நீங்கள் அந்த அமௌண்ட்டை கட்ட வேண்டியிருக்கும். அதில் தான் உங்களுடைய ஐடி ப்ரூஃப், உங்களுடைய ஃபோட்டோ இருக்கிற ஏதோ ஒரு ஐடி வந்து கொண்டு போகணும். டிரைவிங் லைசன்ஸ், ஆதார், பாஸ்போர்ட் இந்த மாதிரி எது ஒன்று நீங்கள் கொண்டு போக வேண்டியிருக்கும். பேன் கார்டு இந்த மாதிரி. அண்டு அட்ரஸ் ப்ரூஃப்க்கு உங்களுடைய கரெக்டான அட்ரஸ் இருக்கிற ஒரு ப்ரூஃபை நீங்கள் கொண்டு போயிடணும். ஸோ கொண்டு போய் நீங்கள் பேங்க்கில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸில் உங்களுக்கான welcome கிட்ட bank வந்து கொடுத்துடுவாங்க. இதை ஜென்ரேட் பண்ணி நீங்கள் ஒரு ஏழு நாளில் நீங்கள் கொண்டு போய் கொடுத்துடணும். மேக்ஸிமம் செவன் டேஸில் நீங்கள் இதை கொண்டு போய் அங்கே சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ உங்களுடைய வேலை இது மூலமாக ரொம்ப ஈஸியாகிடும்.
அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் canara bank இன்டர்நெட் பேங்கிங், அதாவது நம்ம மொபைல் மூலமாகவே இபி பில் கட்டுறது அல்லது வேறு ஏதாவது நம்ம ஆன்லைன் பேமெண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பேமெண்ட் எப்படி நம்ம மொபைல் மூலமாக பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதுக்கு நீங்கள் நெட் பேங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆன்லைன் பேங்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த நெட் பேங்கிங் நீங்கள் register பண்ணுறதுக்கு நீங்கள் பேங்க்கே போக தேவையில்லை. ஜஸ்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு மட்டும் இந்த ரெஃபரன்ஸ் நம்பரை கொடுத்து நீங்கள் பண்ண வேண்டியிருக்கும். உங்கள் welcome கிட்டில் வந்து உங்களுக்கு வந்து பாஸ் உங்களுடைய பாஸ்புக் எல்லாமே வந்து atm கார்டு எல்லாமே வந்து கொடுத்துருவாங்க. நீங்கள் என்னென்ன ப்ரிஃபரன்ஸ் வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்க, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ அந்த ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ நெட் பேங்கிங் பொறுத்த வரைக்கும் உங்கள் email I D and mobile number ரெண்டுமே நீங்கள் அப்டேட்டாக வச்சுருக்கணும். ஸோ நீங்கள் பேங்க்கு போகும்போதே அந்த ரெண்டையும் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுதான் வந்து இன்டர்நெட் பேங்கிங்கை உங்கள் மொபைல் மூலமே நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்க ரொம்ப ஈஸியான ஒரு ஈஸியாக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணிக்கோங்க. என்னுடைய நெக்ஸ்ட் வீடியோவில் இன்டர்நெட் பேங்கிங்கை உங்கள் மொபைல் மூலமே நான் எப்படி ஓப்பன் பண்ணுறதுங்கிறத உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுபோல் பல பயனுள்ள வள்ளுவன் இன்ஃபோடெக் வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்னுடைய வள்ளுவன் இன்ஃபோடெக் வீடியோக்களை உடனுக்குடனமாக அலர்ட் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணிக்கிறது வந்து ஃப்ரீ தான். மறக்காமல் உங்களோட கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அது நல்லது கெட்டதோ தெரிவிச்சிங்கன்னா நாங்கள் எங்கள் வீடியோக்களை மேலும் இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவியாக இருக்கும். Thanks for வாட்சிங்.